அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்று வந்து ஒரு மகிழ்ச்சியான நாள். காரணம் என்னன்னு சொன்னாக்கா, உலக தமிழ் தொழில் முனைவோர் மற்றும் திறனாளர் மாநாடு வந்து டாவோஸ் மாநிலத்தில் நடந்துகிட்டு இருக்கு. இரண்டாயிரத்தி பதினெட்டில் நம்ம நடத்த இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது டா ரைஸ் வந்து உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் வந்து ஒன்று கூடணும்னு சொல்லிட்டு ஆரம்பித்தோம். பிறகு Malaysia, யூகே, அப்புறம் வந்து துபாய், இந்த மாதிரிலாம் போய் கடைசியில் ஒரு உச்சகட்டமாக உலக தலைவர்களெல்லாம் ஒன்று கூடும் டாவோஸில் வந்து இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஏறக்குறைய வந்து நானூற்றி ஐம்பது பேர், குறைந்தது ஒரு நாற்பது நாடுகளிலிருந்து தொழில் முனைவோர் மற்றும் திறனாளர்கள் வந்து கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கே முக்கியமாக பேசப்படுகின்றது என்னன்னு சொன்னாக்கா பொருளாதாரம், சமூகம், கல்வி, இது மூன்றுலேயும் வந்து இந்தியர்கள் வந்து பல நாட்டுகளில் இருக்காங்க நாடுகளில் இருக்காங்க. எப்படி நம்ம ஒன்றிணைந்து நம்ம வந்து இது பண்ண முடியும்? முதலீடாக இருந்தாலும் சரி, இது இந்தியர்கள் வந்து தனித்தனி மனிதனாக வாழ்க்கையில் முன்னேறி போயிட்டாங்க. இப்போது வந்து எப்படி வந்து ஒரு பொது இயக்கமாக ஒன்று இணைந்து இந்த பொருளாதார திட்டத்திலையும் சரி, பொருளாதார திட்டத்திலையும் சரி, கல்வியும் சரி, சமூகத்திலையும் வரலான்னு சொல்கிறதா நம்ம. Malaysia விலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சும்மா முப்பது டெலிகேட் வந்து வந்திருக்காங்க. முப்பது டெலிகேட்டில் வந்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா எல்லாமே ஆர்வத்தோடு இருக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களோட தொழில் வாய்ப்பை வந்து Malaysia விலேருந்து ஓமான், அபுதாபி இந்த மாதிரி இடத்துக்கு கொண்டு போகலான் இருக்காங்க. அதே சமயத்தில் வந்து இங்கே வந்திருக்கின்ற பல பிஸ்னஸ் பீப்புள் வந்து வியாபாரிகள் வந்து Malaysia வில் வந்து வியாபாரம் செய்கிறதுக்கு வந்து ஆசைப்படுறாங்க. Malaysia வில் வியாபாரம் செய்யறதுக்கு வர்றதுக்கு இருக்காங்க. அந்த வகையில் வந்து நம்மளுக்கு இன்றைக்கு வருகை தந்திருக்கின்ற டாக்டர் சத்யபிரகாஷ் அவர்கள் இவர்களெல்லாம் சந்தித்து நிச்சயமாக Malaysia வில் வந்து இவர்கள் முதலீ முதலீடு செய்வதோ இல்லை வியாபாரம் செய்கிறதா இருந்தாக்கா அதற்கான ஆயுத வேலைகளை அதுக்கான இதை அவர் செய்வதற்காக தயாராக இருக்கின்றார்.